கச்சை கட்டி வந்தக்கூடிய அன்பு சகோதரர் எங்களது மதுரையை சேர்ந்த நவீன கிருஷ்ணன் அவர்கள் இவங்களை நாரதாக தோன்றி உங்கள் நல்லாசப்படுகிறார். எங்களுக்கெல்லாம் தாயும் தந்தை விளங்கக்கூடிய ஆர்மணி சக்கரவர்த்தி. இந்த பின்பாடல் இல்லை என்றால் இந்த முன்பாடல் இனிமையாக இருக்காது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு சுதியோடு சிறப்பாக பாடக்கூடிய அன்பு சகோதரர் எங்களை இளைய தளபதி கலைமணி அவர்கள் இவங்களை ஆர்மணி இசைத்து உங்கள் நல்லாசப்படுகிறார்.
பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே, இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதன் இல்லே, பிழைக்கும் மனிதன் இல்லே. பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே, இதை பார்த்து அறிந்து நடக்காத மனிதன் இல்லே, பிழைக்கும் மனிதன் இல்லே. பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே. ஒன்னும் தெரியா ஆளானாலும் பணம் இருந்தாலே அவனை உயர்த்தி பேச மனித கூட்டம் நாளும் தப்பாதே. ஒன்னும் தெரியா ஆளானாலும் பணம் இருந்தாலே அவனை உயர்த்தி பேச மனித கூட்டம் நாளும் தப்பாதே. என்ன அறிவு இருந்திட்டால் பணம் இல்லாத ஆளை, எந்த அறிவு இருந்திட்டால் பணம் இல்லாத ஆளை இந்த உலகத்திலே மனிதனால் மதிக்க மாட்டாரே. பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே, இதை பார்த்து அறிந்து நடக்காத மனிதன் இல்லே, பிழைக்கும் மனிதன் இல்லே. ஆளையாளை புகழ்வதெல்லாம் பணத்துக்காகத்தான், பணமகன்று விட்டால் புகழ்ந்த கூட் இகழும் உன்னைத்தான். ஆளையாளை புகழ்வதெல்லாம் பணத்துக்காகத்தான், பணமகன்று விட்டால் புகழ்ந்த கூட்டம் இகழும் உன்னைத்தான். ஏழ்மை நிலை வந்தாலும் நேசர் யாரும் இல்லை, இங்கு ஏழ்மை நிலை வந்தாலும் நேசர் யாரும் இல்லை. இதை எண்ணி பார்த்து அடைவான் தொல்லை. பண பந்தியிலே குணம் குப்பையிலே, இதை பார்த்து அறிந்து நடக்காத மனிதன் இல்லே, பிள்ளைக்கும் மனிதன் இல்லே. பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே.
அப்படியே கைதட்டுங்கிறேன், ஒரு கைதட்டு விசாரம் அவரே. நீங்கள் நண்பளிப்பு கொடுக்காட்டியும் பரவாயில்ல, கைதட்டி ஆரவாரப்படுத்தினா தான் எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். கைதட்டுங்க பார்க்கலாம்.
காங்கேயம்பாளையத்தை சேர்ந்த சாமுவேல்.